GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போறது thangalaan படத்தினுடைய ட்ரெய்லர். அந்த படத்தோட ட்ரெய்லர் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு விக்ரமோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம tamil cinema வை கொண்டாடக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vikram வந்து நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருந்தாலும் thangalaan படம் வந்து ஒரு புது விதமான, இது வரைக்கும் நம்ம பார்த்த vikram படங்கள்லே இது ரொம்ப புதுசா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பொருட்செலவுல vikram படங்கள் நிறைய ரிலீஸ் ஆயிருக்கு. பட் அந்த வரிசையில இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஜானர்ல இருக்க போதுனும், அண்ட் இந்த படத்துல மாளவிகா மோகன் உட்பட நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பாத்தீங்கன்னா பா.ரஞ்சித் இயக்குறாரு. பா.ரஞ்சித்தோட படங்கள் எல்லாத்துலயுமே வந்து ஒரு மெசேஜ் கண்டிப்பா இருக்கும். அது வந்து அரசியல் ரீதியான மெசேஜ் இன்னும் ஸ்ட்ராங்காவே அவர் சொல்லுவாரு. ஸோ அப்படி இருக்கும் போது thangalaan படம் தங்க சுரங்கத்துல நடக்கிற கதையா இந்த கதை அம்சம் கொண்ட படமா இதை உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த படத்தோட ட்ரீசர் பாத்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழுல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி முன்னாடி ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் அன்னைக்கு அந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ கமிங் ஜூலை டென்த் இந்த படமோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த படத்துல இன்னொரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. அண்ட் பா ரஞ்சித்தில் வந்து நிறைய படங்கள், அதாவது அட்டகத்தி, கபாலி, சர்பேட்ட பரம்பரை, இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா பா.ரஞ்சித் இயக்கியிருக்காரு. அவர் வந்து அம்பேத்கர், பெரியார் இவங்களுடைய அரசியல் புத்தகங்களை நிறைய படிச்சு அண்ட் அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்க அரசியல் சார்ந்து சமூகத்துக்கு என்ன தேவையோ அந்த மெசேஜை அவர் எல்லா படங்கள்லையும் காட்சியாகவோ இல்லை ஏதாவது ஒரு சிக்னிஃபிகன்ஸான அவங்களுடைய மெட்டீரியலிஸ்டிக் எக்யூப்மெண்ட்டை வச்சோ அதை வந்து அவர் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ அந்த வகையில இந்த படத்துலயும் அவர் நிறைய அரசியல் சார்ந்த விஷயங்களை பத்தி கண்டிப்பா பேசியிருப்பாரு அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. அண்ட் பா ரஞ்சித்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸே இப்போ வந்துட்டு உருவாயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல வெற்றிமாறன் கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, tamil cinema வை பா ரஞ்சித்துக்கு முன் பா ரஞ்சித்துக்கு பின்னு பிரிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வெற்றிமாறன் வந்து ranjith அவ்வளவு புகழ்ந்திருக்காரு. சோ இந்த வரிசையில thangalaan படமும் ரஞ்சித்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் படமா அமைய போதா, இல்ல இந்த படம் எந்த மாதிரியான சமூக கருத்துக்களை வந்து மக்கள் முன்னாடி முன் வைக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அண்ட் இந்த படத்துல விக்ரமும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு. அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கா இருக்கட்டும், போஸ்டரா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து டோட்டலா டிஃப்ரெண்டான ஒரு விக்ரம வந்து இந்த படத்துல நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த படத்தோட மியூசிக்குமே அந்த அளவுக்கு பேசப்படுது. ஸோ இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா தான் thangalaan படம் இருக்க போகுது. அண்ட் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடைச்சிரும் எந்த மாதிரியான கதையம்சம் கொண்ட படமா இந்த திரைப்படம் இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ நம்ம வெயிட் பண்ணி thangalaan படத்தோட ட்ரெய்லரை பார்க்கலாம். பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம சேனல்ல நான் அந்த படத்தோட ட்ரெய்லரையும் உங்களுக்காக ரிவ்யூ பண்றேன். நம்ம அடுத்து பார்க்க போறது இயக்குனர் atlee அண்ட் அவருடைய மனைவியான priya அட்லியை பத்தி தான். அண்ட் அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஆக்ட்ரஸே பயங்கர அளவுக்கு அவ்வளோ கிராண்டா ரெண்டு பேரும் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அண்ட் குறிப்பா அட்லியோட மனைவி priya atlee வந்து பாலிவுட் ஹீரோயின்ஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு கிளாமர்ல போட்டோ ஷூட்ல அசத்திருக்காங்க. அது எந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க போனாங்க, எந்த மாதிரியான போட்டோ ஷூட்ல அவ்வளோ அழகா இருந்தாங்கன்றதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா அம்பானியோடைய ஃபேமிலியோட கல்யாணம் வந்து ரொம்ப கிராண்டாக நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ப கல்யாணத்தோட ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா நடந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னும் கல்யாணம் நடக்கல. ஸோ அந்த வகையில இப்போ ரீசெண்டாக வந்து அம்பானி ஃபேமிலியோடைய அனந்த் அம்பானியினுடைய சங்கீத் ஃபங்க்ஷனுக்காக பாலிவுட்ல இருக்கிற எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் குறிப்பா அதுல வந்துட்டு அட்லிக்கும் பிரியா அட்லிக்கும் ஸ்பெஷல் இன்விடேஷன் வந்து வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அண்ட் அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்லியும் பிரியா அட்லியும் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ல வந்துட்டு ரெண்டு பேரும் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. அண்ட் குறிப்பா அந்த ஃபங்க்ஷன்ல பிரியா அட்லி வந்து அந்த கோட்டை கழட்டிட்டு அங்க அவங்க பண்ண அந்த போட்டோ ஷூட்டு வேற லெவல். அந்த போட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் பிரியா அட்லியோட ஃபேன்ஸ் எல்லாருமே கீழே என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னா, பாலிவுட் ஹீரோயின்ஸை விடவே பிரியா அட்லி அழகா இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பாலிவுட் ஹீரோயின் ஒருத்தவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி இவங்கள விட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தது உடனே பிரியா அட்லிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சா. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ அட்லி பாத்தீங்கன்னா ஜவான் படத்துக்கு அப்புறமா பாலிவுட்ல ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனரா, ஏன்னா வந்து குறுகிய காலத்திலேயே அவர் ஷாருக் கானை வச்சு படம் எடுத்திருக்காரு. அந்த படமும் பிளாக் பஸ்டரும் கூட. ஸோ அந்த வகையில அட்லி வந்து பாலிவுட்லயும் ஆஹ் பாத்தீங்கன்னா தேடப்படுற ஒரு குறிப்பிட்ட இயக்குனரா மாறி இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் போது அம்பானி ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ கிராண்டா போயிருக்காங்க. பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலே வந்து ரன்வீர் சிங்கும் தீபிகா படுகோனும் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ட்ரெஸ்ஸஸ் வந்து போட்டுட்டு வருவாங்க. அண்ட் டிசைன் பண்றதும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் தான் டிசைன் பண்ணி போடுவாங்க. ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸை பார்க்கறதுக்குமே அவங்களுடைய அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கும். ஸோ அந்த வரிசையில இப்போ அட்லியும் பிரியா அட்லியும் ஆட் ஆயிருக்காங்க. அண்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா பிரியா அட்லி இன்னும் அழகாயிட்டதாகவும் ரொம்ப கியூட்டா பப்ளியா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தவிர்க்க முடியாத இயக்குனரா இருக்கக்கூடிய அட்லி அவருடைய மனைவி பிரியா அட்லி பார்த்தீங்கன்னா இப்போ டாக் ஆஃப் the இந்தியாவா இருக்காங்க. நான் அவங்களோட போட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியால வைரலா இருக்கு. tamil cinema வை பொறுத்த வரைக்கும் பேய் படங்களுக்கான மவுஸ் என்னைக்குமே குறையாது. அதுவும் சுந்தர் சி இயக்கத்துல வெளிவந்த aranmanai ஃபோருக்கு அப்புறமா இன்னும் வேற லெவல்ல வந்து பேய் படங்கள்லாம் ரீச் ஆயிருக்கு. ஸோ மேக்சிமம் பேய் படம் அப்படின்னாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வருது Kanchana, முனி இந்த மாதிரியான படங்கள் தான். அதுவும் பேய் பட ஹீரோ அப்படின்னா ragava lowrence தான். அதுல வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் போது kanchana four வந்து படம் எடுக்க போறதா வந்து Kanchana த்ரீலேயே வந்து லாரன்ஸ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Kanchana four உடைய அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா அவருடைய ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அண்ட் அதுல இப்போ கூட நடுவில் பார்த்தீங்கன்னா Kanchana ஃபோரோட ஹீரோயின் வந்து மிருலானி தாக்கூர் இவங்க தான் வந்து அவருடைய அடுத்த படத்துல நடிக்க போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளில வந்துச்சு. பட் அது எல்லாமே முற்றிலும் தவிர்க்கிற விதமா லாரன்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல Kanchana ஃபோருடைய அப்டேட் வந்து படக்குழு மூலமா அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதோட அந்த விஷயத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா Kanchana ஃபோரை பத்தின எந்த அப்டேட்டுமே இல்லை. பட் லாரன்ஸ் வந்து வெவ்வேறு படங்களை, அதாவது சந்திரமுகி டூக்கு அப்புறமா இப்போ வெவ்வேறு படங்கள்ல அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கொஞ்சம் பிஸியா இருக்காரு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல Kanchana ஃபோரை பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படத்தினுடைய கதையை எழுதி முடிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு படை பட பூஜைகள் ஆரம்பிச்சு படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவோம். இன்னும் கேஸ்ட் அண்ட் க்ரூ யாரு, மியூசிக் டைரக்டர் யாரு, இதெல்லாம் இன்னும் நான் ஃபைனலைஸ் பண்ணலை. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா Kanchana ஃபோரோட அப்டேட் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த பிரம்மாண்டமான பேய் படத்துக்கு tamil cinema ரசிகர்கள் வந்து இப்பவே ஆர்வத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லாரன்ஸோட படத்துல நகைச்சுவை, டான்ஸ், காதல், குடும்ப சென்டிமெண்ட், அதோட சேர்ந்து த்ரில்லிங்கும் இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்த கலவையா Kanchana four படம் வரமா இல்லையா, மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுதா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வீடியோல சினிமா சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.